முதலைங்க எப்பவுமே மழைக்காலத்தில் தான் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். முதலைங்க சாதாரணமாகவே ஆக்ரோஷமாக தான் இருக்கும். ஆனால் இனப்பெருக்க காலத்தில் இதுங்க இன்னும் ஆக்ரோஷமாக இருக்கும். பெண் முதலைகள் கூட யார் இணை சேர போறா அப்படிங்கிறதுல ஆண் முதலைகளுக்கு இடையில பயங்கரமாக சண்டை நடக்கும். இந்த சண்டையில் பெருசாகவும் அதிக ஸ்ட்ரென்த்தோடையும் இருக்கிற ஆண் முதலைங்க தான் ஜெயிக்கும். அப்படி ஜெயிச்ச ஆண் முதலைங்க தான் பெண் முதலைகளோட மேட்டிங்கில் ஈடுபடும். தோத்த ஆண் முதலைங்க ஒரு ஓரமாக ஒதுங்கி தான் நிற்கணும். அதை தவிர அதுக்கு வேற வழி இல்லை. முதலைகளோட mating எப்பவுமே தண்ணியில் தான் நடக்கும். மற்ற ஆண் முதலைகளை தோக்கடிச்சா மட்டும் போதாது, ஒரு பெண் முதலையை இம்ப்ரெஸ் பண்ணவும் தெரிஞ்சாதான் பெண் முதலை கூட ஆணால மேட்டிங்கில் ஈடுபட முடியும். சரி, அப்போ ஒரு பெண் முதலையை இம்ப்ரெஸ் பண்ண ஆண் முதலைங்க என்ன பண்ணும்னா, அது தன்னோட வாலை தூக்கி தாடைகளால் ஒலி எழுப்பி தண்ணிலிருந்து நீர்க்குமிழிகளை வெளியிட்டு தன்னோட உடம்பு மொத்தத்தையும் அசைக்கும். இப்படி அசைக்கும் போது தண்ணியில் உருவாகிற அலைகள் பெண் முதலைகளை ரீச் பண்ணும். இது மூலமாக ஆண் முதலைங்க தான் இணைசர ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறத பெண் முதலைக்கு தெரிவிக்கும். ஆண் முதலைகளோட இந்த ஒரு இம்ப்ரெஷன் பெண் முதலைக்கு பிடிச்சதுன்னா பெண் முதலை தன்னோட தலையை கோணலாக சாய்ச்சி நானும் மேட்டிங்கு ரெடி தான்னு ஆண்